அஸ்ஸலாமு அலைக்கும். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் நெல்லை மாவட்டம் மஜுதுரமான் கிளை பொதுக்குழு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த பொதுக்குழுவில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதில் தேர்தல் ஆணையம் சமீபத்தில் SIR என்ற ஒன்றை கொண்டு வந்து பீகார் மாநிலத்தில் 65 லட்சம் ஓட்டுக்களை செல்லாது என்று அறிவித்து அதில் பல்வேறு குளறுபடிகளை கடந்த தேர்தலில் ஏற்படுத்தி அதில் ஓட்டு திருட்டு நடைபெற்றிருக்கிறது என்பதை எதிர்க்கட்சி தலைவர்கள் அனைவரும் அதை ஆதாரத்தோடு நிரூபித்து அந்த பிரச்சனைகள் இப்போது இந்தியாவில் பல மாநிலங்களில் இது எதிரொலித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையில் அதற்கு எந்த வகையிலும் சரியான ஒரு பதிலை அளிக்காமல் அதற்கு எந்த வகையிலும் தவறுகள் நடக்கவில்லை என்பதை தேர்தல் ஆணையம்தான் இதற்கு சரியான ஒரு தகவலை தெரியப்படுத்தும். அதற்கு அவர்கள்தான் பொறுப்பாளராக இருக்கிறாங்க. அது உச்சநீதிமன்றம் அளவுக்கு வழக்கு சென்று கொண்டிருந்த நிலையிலும் கூட அதில் எந்த ஒரு ஆதாரத்தையும் அடிப்படை ஆதாரத்தை நிரூபிக்காத ஒரு நிலையில இது மக்களுக்கு மத்தியில பெரிய ஒரு கொந்தளிப்பையும் பிரச்சனைகளையும் இந்த அரசுக்கு எதிராகவே இது ஜனநாயகத்தின் அடிப்படையில் நடைபெறாமல் ஓட்டு திருட்டின் மூலமாகத்தான் இந்த மத்திய அரசாங்கம் ஆட்சி அமைத்திருக்கிறதா என்று மக்களுக்கு மத்தியில் மிகப்பெரிய சந்தேகம் எழுந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இப்போது தேர்தல் ஆணையம் எந்த அளவுக்கு அவர்கள் வந்திருக்கிறார்கள் என்றால் இதை நாடு முழுவதும் நாங்கள் அமல்படுத்துவோம், SIR நாடு முழுவதும் அமல்படுத்தி இதை நாங்கள் கொண்டு செல்வோம் என்று ஏற்கனவே எதிர்க்கட்சிகள் வந்து வச்ச குற்றச்சாட்டுக்கு சரியான ஆதாரத்தை நிரூபிக்காம அதுல சரியான ஒரு அணுகுமுறையை செய்யாத ஒரு நிலையில திரும்ப வந்து நாடு முழுவதும் அவர்கள் வந்து இதை அமல்படுத்துவோம் என்பது மிகப்பெரிய ஒரு கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. அப்ப நாடு முழுவதும் இதே மாதிரியான குளறுபடிகளை இவர்கள் செய்வதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள். இவருடைய திட்டமெல்லாம் எதிர்வரக்கூடிய தென் மாநிலத்தில் இருக்கக்கூடிய மாநில அந்த சட்டசபை தேர்தலை நோக்கி எப்படி வட மாநிலங்களில் இவர்கள் ஓட்டு திருட்டை நடத்தி ஆட்சியை பிடித்தார்களோ அதுபோல் தென் மாநிலங்களிலையும் இந்த ஓட்டு திருட்டின் மூலமாக ஆட்சியை பிடிப்பதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள் என்பதைத்தான் இந்த அறிவிப்பு காண்கிறது. ஆகையால் இதை வன்மையாக இந்த பொதுக்குழுவின் மூலமாக கண்டிக்கின்றோம். அதே போன்று தமிழக அரசுக்கு நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை, தமிழகத்தில் ஏற்கனவே இஸ்லாமிய சமுதாயத்திற்கென்று 3.5% இடஒதுக்கீடு இருக்கிறது. இதை அதிகரித்து கொடுக்க வேண்டும். ஏனென்றால் எங்களுடைய சமுதாயத்துடைய மக்களுக்கு தகுந்த ஒரு இடஒதுக்கீடாக இல்லை, இது போதுமானதாக இல்லை, இதை அதிகப்படுத்த வேண்டும் என்று ஒவ்வொரு காலகட்டத்திலும் அதை நாங்கள் வந்து அரசுக்கு கோரிக்கையாக வைத்திருக்கின்றோம். அப்படி வைத்ததனுடைய நிலையில கடந்த தேர்தல் நேரத்தில் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அதை வாக்குறுதியாக கொடுத்து 3% உயர்த்தி 7% நாங்கள் கொடுப்போம், எங்களுடைய ஆட்சி வந்த பிறகு அதை நிறைவேற்றுவோம் என்று தேர்தல் வாக்குறுதியில அந்த வாக்குறுதியும் கொடுத்திருந்தாங்க. தற்போது அவர்கள் தேர்தல் வாக்குறுதி சம்பந்தமாக கொடுக்கக்கூடிய அந்த நேரத்தில் நாங்கள் அதிகமான தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்கோம் என்றெல்லாம் அவர்கள் சொல்லக்கூடியவர்கள் இஸ்லாமிய சமுதாயத்துடைய இந்த கோரிக்கை மட்டும் நிலுவையில் இருந்து கொண்டே இருக்கு. கடந்த காலத்தில் இவர்கள் ஆட்சி அமைவதற்கு, அந்த ஆட்சி கட்டில் அமர்வதற்கு முக்கிய காரணமாக இருந்ததே இஸ்லாமிய சமுதாயத்துடைய ஓட்டு தான். அந்த ஓட்டின் மூலமாகத்தான் அவர்கள் அந்த அரியானையில் அமர்ந்தார்கள். அப்போ இப்போது இந்த வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை என்றால் தற்போது இருக்கக்கூடிய அரசியல் சூழல் எந்த அளவுக்கு சென்று கொண்டிருக்கு என்பதை அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய விமர்சகர்கள், கட்சிகள் எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு நிலையில இவர்கள் இஸ்லாமிய சமுதாயத்துடைய கோரிக்கை, ஜீவாரித கோரிக்கை, அந்த கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை என்றால் ஓட்டு சிதறல் ஏற்பட வாய்ப்பு இருக்கின்றது. இந்த இஸ்லாமிய சமுதாயத்துடைய ஓட்டை ஒருங்கிணைந்து முழுமையாக பெற்று அடுத்ததாகவும் தொடர்ச்சியாக ஆட்சியில் அமர வேண்டும் என்றால் நிச்சயமாக இந்த தேர்தல் அறிவிப்புக்கு முன்பாக அவருடைய வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டால் கண்டிப்பாக அதற்கு நன்றி கடனாக இஸ்லாமிய சமுதாயம் கடந்த தேர்தலில் எப்படி முழுமையாக வாக்களித்தார்களோ அதே போன்று இந்த தேர்தலிலும் இஸ்லாமிய சமுதாயம் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லாமல் அவர்கள் ஓட்டளிக்கக்கூடிய நிலை இருக்கின்றது. அதே நேரத்தில் இவர்கள் இந்த வாக்குறுதி நிறைவேற்றவில்லை என்றால் மக்களுடைய மனநிலை வேறு விதமாக மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஏனென்றால் நாங்கள் இந்த ஏற்கனவே 3% இடஒதுக்கீடை கேட்ட உடனே கொடுக்கல, ஏதோ கேட்டோம், கோரிக்கை வைத்தோம், கொடுத்துட்டோம் அப்படின்ற ஒரு நிலை கிடையாது. கடந்த காலங்கள் இதற்காக பல்வேறு போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், சிறை செல்லும் போராட்டங்கள், வீதியில குடும்பம் குடும்பமாக வந்து அவ்வளோ பெரிய போராட்டத்துக்கு பிறகு பெற்ற இடஒதுக்கீடு தான். அப்ப அப்படி இருக்கும்போது அதுவே எங்களுக்கு போதுமானதாக இல்லை. அந்த நேரத்தில் அதை கிடைப்பதை பெற்றுக்கொள்வோம் என்ற ஒரு நிலையில் தான் நாங்கள் அதை ஏற்றுக்கொண்டோம். இப்போ அதை திரும்பவும் அதே நேரத்தில் ஜமாத்தின் சார்பாகவும் ஒவ்வொரு சந்திப்பிலையும் நாங்கள் அவரிடத்தில் நேரடியாகவும் கோரிக்கை வைத்திருக்கிறோம். அப்படி கோரிக்கை பரிசீலிக்கப்படவில்லை என்றால் மக்களுடைய எண்ணோட்டங்கள் வேறு மாதிரியாக மாறிவிடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இதை அறிந்து அதை புரிந்து முதல்வர் அவர்கள் இதற்கான இடஒதுக்கீட்டை அதிகரிக்கிறதுக்குண்டான முன்னெடுப்பை செய்ய வேண்டும் என்பதையும் இந்த பொதுக்குழு வாயிலாக நாங்கள் தீர்மானமாக நிறைவேற்றி கோரிக்கை வைத்துக் கொள்கிறோம்.